அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட முன்னாள் நிர்வாகியான காளியம்மாளுக்கு சீமான் தற்போது ஒரு கெடு கொடுத்திருக்காரு. அது என்னன்றதா இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியோட மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் அப்படின்னா இன எழுச்சி பொதுக்கூட்டம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். வருடம் வருடம் மே மாதம் நடக்கிற இந்த ஒரு இன எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள், நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளர்கள் ஒன்று திரண்டு சீமானுக்குன்னு மட்டும் இல்லாம தமிழ்நாட்டிலேயே சீமானுக்காக மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியுடைய புகழை தமிழ்நாடு முழுக்க பரப்பணும் அப்படின்றதுக்காகவே இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு மாபெரும் பொதுக்கூட்டமாக நடத்தப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இதுலயும் குறிப்பா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளும் ஆதரவாளர்களும் அவங்களுடைய சொந்த செலவுலயே வேனை புக் பண்ணி பஸ்ஸை புக் பண்ணி கூட்டம் கூட்டமாக இந்த பொதுக்கூட்டம் எங்கு நடக்குதோ அந்த பகுதிக்கு வந்து நாம் தமிழர் கட்சியை அன்றைய நாள் முழுக்க ட்ரெண்டாக மாத்திட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களுமே பார்த்தீங்கன்னா மக்களிடம் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா நாம் தமிழர் கட்சியிலிருந்து நடத்தப்படுற மிக முக்கியமான ஒரு பொதுக்கூட்டம் அப்படின்ற காரணத்தினாலையும் இந்த ஒரு விஷயம் அன்றைய தினம் ட்ரெண்டை பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்தினாலையும் ஊடகங்கள் தனக்கு சாதகமாகவும் இந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில் இந்த முறை பார்த்தீங்கன்னா கோவையில் தான் இந்த இன எழுச்சி பொதுக்கூட்டம் நடக்க போகுது அப்படின்னு ஏற்கனவே எல்லா தகவல்களுமே வெளியாகிட்டு இருந்துச்சு. இதற்கிடையில தான் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய அனைத்து நிர்வாகிகளுமே ஒரு கெடு கொடுத்திருக்காரு. அதாவது கட்சியில சேர்ற எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா இந்த இன எழுச்சி பொதுக்கூட்டம் தான் அவங்களுக்கு ஒரு கடைசி நாளாக இருக்கும். அதுக்குள்ள அவங்க கட்சியில வந்து இணைந்துட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்கள நாங்கள் ஆதரிப்போம். ஆனா இந்த இன எழுச்சி பொதுக்கூட்டம் தாண்டிய பிறகு அவங்க கட்சியில சேரணும்னு நினைச்சாங்க அப்படின்னா அதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா நேரடியாகவே காளியம்மாள் குறித்து தான் சொல்றாரு அப்படின்னு பார்க்குற அனைவருக்குமே புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இணையெழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு பிறகு அடுத்த தேர்தலுக்கு உண்டான பிளான்ஸ் எல்லாமே போட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ற காரணத்தினாலையும் எந்தெந்த பகுதிகளில் பரப்புரையை பண்ண போறாங்க, எந்தெந்த மக்களை தன் வசம் ஈர்க்க போறாங்க அப்படின்ற எல்லா விஷயங்களையுமே கலந்தாய்வு கூட்டத்தில் பேசுவாங்க அப்படின்ற காரணத்தினாலேயே சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது இந்த இணையெழுச்சி பொதுக்கூட்டம் தான் இந்த மாதிரி விலகிய நிர்வாகிகளுக்கு ஒரு இறுதி வாய்ப்பாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் தற்போது வெளியிட்டிருக்காரு. ஏற்கனவே இந்த கலந்தாய்வு கூட்டம் போயிட்டு இருக்கும்போது நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய அனைத்து நிர்வாகிகளுக்குமே நான் ஒரு விஷயத்தை பண்ண போறேன் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருந்தார். இதுதான் அந்த விஷயம் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு ஏகப்பட்ட நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா தற்போது மீண்டும் நாம் தமிழர் கட்சியில இணைவதை குறித்து யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எது எப்படியாக இருந்தாலும் காளியம்மாள் மேலதான் அனைத்து மீடியா கவனமும் இருந்துட்டு இருக்கு அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா இந்த ஊடக வெளிச்சம் அப்படின்றது நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் சீமானுக்கு அடுத்தபடியாக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் காளியம்மாள் இருந்துட்டு இருந்தாங்க. இதனாலேயே தற்போது சீமான் அவர்கள் இப்படி சொல்லிய பிறகு காளியம்மாள் இணைவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்விதான் அனைத்து தரப்பு மக்களாலுமே எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த விஷயம் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, காளியம்மாள் கட்சியில இணைவதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.